அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை வீணாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரிக்கு வர பிரச்சனை எல்லாமே நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருது. இதெல்லாம் வந்து முன்னாடியே தெரிகிற விஷயம் வந்து நம்மளோட வீணாவுக்கும் தெரியும், ஜமீன் குடும்பத்துக்கும் தெரியும். அப்படி இருந்தாலுமே நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு கோடாரி கும்பலை வச்சு கொல்றதுக்காக அனுப்பி விட்ருக்கிறார் ஜமீன் ஆவுடையப்பன். ஜமீன் ஆவுடையப்பன் அனுப்புனதை வந்து நம்மளோட சென்ட்ராசாக்கு தெரிஞ்சோ இல்லை எப்படி தெரிஞ்சுன்னு தெரியலைங்க. நம்மளோட கடப்பா கனகாவுக்கு தெரிஞ்சதுமே உடனே ஜமீனோட வாளை எடுத்துக்கிட்டு, அதாவது இந்த அருந்ததி படத்தில் வர கெட்டப் மாதிரி பயங்கரமாக மேக்கப்லாம் போட்டு போயிட்டு கோடாரி கும்பலை துண்டு துண்டாக தூள் தூளாக சும்மா பீஸ் பீஸாக த கை தனியாக கால் தனியாக தலை தனியான்ட்டு மொத்த பன்னெண்டு பேரையுமே வெட்டி கூறு போட்டு கொண்டு போய் குளத்துல போட்டாங்க. அதாவது துர்காவை கொன்ன குளத்துலையே. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கரும்பிசாசு கரும்பிசாசுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக ஆடி ஆட்டம் ஆடிட்டு இருந்த நம்மளோட காலன் மந்திரவாதி கடைசி வழியும் கரும்பு சாசை ஏவியும் விட முடியல, கரும்பு சாசை அந்த உடம்புக்குள்ளே அந்த பிரேதத்துக்குள்ளே இறக்கவும் முடியல. கடைசியில் காளி மாறின்னு சொல்லிட்டு பல மந்திரத்தை சொல்லி பல மணி நேரம் இருந்துட்டு கடைசியில் அந்த பணத்தை தூக்கிட்டு போய் குழி தோண்டி ஆழமாக புதைக்க தான் செஞ்சார். கடைசியில் அவரோட ஜ எந்த மாந்திரீகமும் பலிக்கலைங்க. நான்லாம் சொல்ல போகணுன்னா இந்த காலன் மந்திரவாதிக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. மந்திரத்தை பண்ணோமா ஏதோ வர காசை வாங்கினோமான்ட்டு இருக்க மாட்டாது. இதெல்லாம் புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை தலையில் போட்டுக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.